பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் அமுத மொழிகள். பிரம்மசமாஜ பக்தர் கேட்டார், இறைவனும் அவரது சக்தியும் வெவ்வேறா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், முழுமையான ஞானம் ஏற்பட்ட பிறகு வேற்றுமை இல்லை. இரத்தினத்தின் ஒளியும் இரத்தினமும் போல் அவற்றிற்கிடையே வேறுபாடு இல்லை. இரத்தினத்தின் ஒளியை நினைத்தால் இரத்தினத்தையும் நினைக்கிறோம். பாலும் அதன் வெண்மையும் இரண்டும் வெவ்வேறல்ல. அதுபோல் ஒன்றை நினைத்தால் மற்றொன்றையும் நினைக்க வேண்டியுள்ளது. ஆனால் முழுமையான ஞானம் ஏற்பட்டால் இந்த வேற்றுமை அற்றதாகிய ஞானம் வருவதில்லை. முழுமையான ஞானம் கிடைக்கும்போது சமாதி நிலை வாய்க்கிறது. 24 தத்துவங்களையும் கடந்து செல்ல முடிகிறது. ஆகவேதான் அந்த நிலையில் நான் என்னும் உணர்வு இருப்பதில்லை. சமாதியில் எத்தகைய அனுபவம் ஏற்படுகிறது என்பதை வாயினால் கூற இயலாது. சிறிது இறங்கி வந்து குறிப்பாக மட்டும்தான் ஏதோ சொல்ல முடிகிறது. சமாதி நிலை கலைந்து ஓம் ஓம் என்று நான் சொல்லும்போது 100 அடி கீழே இறங்கி வந்து விடுகிறேன். வேத விதிகளுக்கு அப்பாற்பட்டது பிரம்மம். அதை பற்றி வாயினால் சொல்ல முடியாது. அங்கே நான் நீ என்பவை இல்லை. நான் நீ என்பவை இருக்கும் வரை, நான் வழிபடுகிறேன், தியானம் செய்கிறேன் என்ற எண்ணம் இருக்கும் வரை இறைவன் நம் பிரார்த்தனையை கேட்கிறார் என்ற அறிவும் இருக்கும். இறைவன் ஒரு நபர் என்ற உணர்வும் இருக்கும். நீ எஜமான், நான் சேவகன், நீ முழுமை, நான் அம்சம், நீ தாய், நான் குழந்தை என்ற எண்ணம் இருக்கும். நான் வேறு நீ வேறு என்ற வேற்றுமை உணர்வும் இருக்கும். இந்த வேற்றுமை உணர்வையும் அவரே உண்டாக்கியிருக்கிறார். ஆகவேதான் ஆண் பெண், ஒளி இருள் என்றெல்லாம் உணர்கிறோம். இந்த வேற்றுமை உணர்வு இருக்கும் வரை சக்தியை, சகுனக் கடவுளை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இறைவனே நம்முள் நான் என்ற உணர்வை வைத்திருக்கிறார். 1000 ஆராய்ச்சிகள் செய்தாலும் நான் மறைவதில்லை. அது இருக்கும் வரை இறைவனும் ஒரு நபராக காட்சி தருகிறார். எதுவரை நான் இருக்கிறதோ, வேற்றுமை உணர்வு இருக்கிறதோ, அதுவரை பிரம்மம் நிர்குணமானது என்று சொல்வதற்குரிய தகுதி நமக்கு இல்லை. அதுவரை சகுண பிரம்மத்தை ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த சகுண பிரம்மத்தை வேதம், புராணம், தந்திரம் எல்லாம் காளி என்றும் ஆத்யா சக்தி என்றும் கூறுகின்றன. விஜயர் கேட்டார், இந்த ஆத்யா சக்தியின் காட்சியும் பிரம்மஞானமும் எவ்வாறு கிடைக்கும்?
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இதய ஏக்கத்துடன் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், அழுங்கள். இதன் மூலம் மனம் தூய்மை பெறுகிறது. தூய்மையான தண்ணீரில் சூரியனின் பிரதிபிம்பத்தை காண முடியும். அதுபோல் பக்தனின் நான் என்ற கண்ணாடியில் சகுண பிரம்மமான ஆத்யாசக்தியின் காட்சியை பெறுவீர்கள். முதலில் கண்ணாடியை நன்றாக துடைக்க வேண்டும். அழுக்கு படிந்திருந்தால் பிம்பம் தெளிவாக தெரியாது. எதுவரையில் நான் என்ற தண்ணீரில் உள்ள சூரியனையே பார்க்க வேண்டியிருக்கிறதோ, சூரியனை பார்ப்பதற்கு வேறு வழி இல்லையோ, பிரதிபிம்ப சூரியனை அன்றி உண்மையான சூரியனை பார்க்க வழியில்லையோ, அதுவரையில் பிரதிபிம்ப சூரியனே 100க்கு 100 உண்மை. எதுவரை நான் உண்மையோ அதுவரை பிரதிபிம்ப சூரியனும் உண்மை, 100க்கு 100 உண்மை. இந்த பிரதிபிம்ப சூரியன்தான் ஆத்யாசக்தி. பிரம்மஞானம் வேண்டுமானால் அந்த பிரதிபிம்பத்தையே பிடித்து கொண்டு உண்மையான சூரியனை நோக்கி போ. அந்த சகுண பிரம்மத்திடம், அதாவது யார் நம் பிரார்த்தனைகளை கேட்கிறாரோ அவரிடம் கேட்டால் அவரே பிரம்மஞானத்தை கொடுப்பார். ஏனென்றால் யார் சகுண பிரம்மமோ அவரே நிர்குண பிரம்மமும் கூட. யார் சக்தியோ அவரே பிரம்மம். முழுமையான ஞானத்திற்கு பிறகு வேற்றுமை இல்லை. அன்னை பிரம்மஞானத்தையும் கொடுப்பாள். ஆனால் சுத்த பக்தன் பிரம்மஞானத்தை விரும்புவதில்லை. மற்றொரு பாதை ஞான யோகம். இது மிகவும் கடினமான பாதை. பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த நீங்கள் ஞானிகள் அல்ல, பக்தர்கள். பிரம்மம் சத்தியம், ஜெகத் மித்தியா. உலகம் கனவு போன்றது. நான் நீ எல்லாம் கனவே என்பது ஞானிகளின் நம்பிக்கை. இறைவன் நம்முள் இருப்பவர். எளிய மனத்துடன் அவரிடம் பிரார்த்தனை செய். அவர் எல்லாவற்றையும் தெரிவிப்பார். அகங்காரத்தை விட்டு அவரை சரணடை, எல்லாம் பெறுவாய். வேறொரு வீடு தேடி வீணிலே அலைய வேண்டாம். மாறுதல் இன்றி உந்தன் மனையிலே வாழ்வாய் நெஞ்சே. புற உலகில் பிறருடன் பழகும்போது எல்லாவற்றையும் நேசி. ஒன்றாக கலந்து விடுகின்ற அளவுக்கு அவர்களுடன் நன்றாக பழகு. வெறுப்பு மனப்பான்மை கொள்ளாதே. அவன் உருவவாதி, அருவவாதியை ஏற்றுக்கொள்வதில்லை. இவன் அருவவாதி, உருவவாதியை ஏற்றுக்கொள்வதில்லை. அவன் இந்து, இவன் முஸ்லீம், அவன் கிறிஸ்தவன் என்ற முகத்தை திருப்பிக் கொண்டு யாரையும் வெறுக்காதே. இறைவன் யாருக்கு எப்படி கற்பிக்கிறானோ அதற்கு ஏற்ப மனிதர்கள் பல்வேறு இயல்பு உடையவர்கள் என்பதை அறிந்து கொள். அறிந்து கொண்டு முடிந்தவரை அவர்களுடன் கலந்து பழகு, அவர்களை நேசி. அதன் பிறகு உனது அகவீட்டில் புகுந்து அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவி. அறையில் ஞான விளக்கேற்றி பிரம்மமையின் முகத்தை பார். அகவீட்டில் உன் உண்மை வடிவை காண்பாய்.
இடைச்சிறுவன் மாடு மேய்க்கப் போகிறான். மாடுகள் மைதானத்தை அடைந்ததும் ஒன்றாக கலக்கின்றன. ஒரே கூட்டத்தை சேர்ந்தவை அவை. மாலையில் வீட்டுக்கு திரும்பும்போது மீண்டும் பிரிகின்றன. உந்தன் மனையிலே வாழ்வாய். தட்சிணேஸ்வர காளிக்கோவிலுக்கு திரும்புவதற்காக இரவு 10 மணிக்கு பிறகு குருதேவர் வண்டியில் ஏறிக்கொண்டார். அவருடன் இரண்டொரு சேவக பக்தர்கள் இருந்தனர். அடர்ந்த இருளில் ஒரு மரத்தடியில் வண்டி நின்றது. வேணிப்பால் ராம்லாலுக்கு பிரசாத பூரி, இனிப்பு எல்லாம் வண்டியில் அனுப்புவதாக இருந்தார். வேணிப்பால் கூறினார், சுவாமி, ராம்லால் வர முடியவில்லை. இவர்களிடம் அவருக்கு சிறிது பிரசாதம் கொடுத்து அனுப்ப விரும்புகிறேன். நீங்கள் அனுமதி கொடுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கலக்கத்துடன், ஓ வேணிப்பால் பாபு, அவற்றையெல்லாம் என்னுடன் அனுப்பாதீர்கள். எனக்கு கஷ்டம் வரும். என்னால் எதையும் சேகரித்து எடுத்துக்கொண்டு போக முடிவதில்லை. மனதில் ஒன்றும் வைத்துக் கொள்ளாதீர்கள். வேணிப்பால் கூறினார், அப்படியாகட்டும் சுவாமி, என்னை ஆசீர்வதியுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இன்று அதிக ஆனந்தம் ஏற்பட்டது. இதோ பார், யார் பணத்தை அடிமையாக வைத்திருக்கிறானோ அவன்தான் மனிதன். பணத்தை கையாள தெரியாதவர்கள் மனிதர்களாக இருந்தும் மனிதர்கள் அல்ல. உருவம்தான் மனிதன். ஆனால் மிருகங்களின் செயல்பாடுகள் அவர்களுடையது. நீங்கள் புண்ணியவான். எவ்வளவோ பக்தர்களுக்கு இன்று ஆனந்தம் அளித்தீர்கள். திங்கட்கிழமை, அக்டோபர் 20, 1884. கல்கத்தாவிலுள்ள படாபஜார் என்னும் பகுதியில் மல்லிக் தெருவில் 12ஆம் எண் வீட்டில் மார்வாரி பக்தர்கள் அன்னக்கூட விழா கொண்டாடினார்கள். அந்த விழாவிற்கு குருதேவரை அழைத்திருந்தனர். காளி பூஜை முடிந்து 2 நாட்கள் ஆகியிருந்தன. அன்று குருதேவர் பக்தர்களுடன் தட்சிணேஸ்வரத்தில் இன்பமாக கழித்தார். மறுநாள் சிந்தி பிரம்ம சமாஜ விழாவில் கலந்து கொண்டார். இன்று படாபஜார் பகுதி மக்கள் தீபாவளி பண்டிகை கொண்டாடினர். பிற்பகல் சுமார் 3 மணிக்கு மா சிறிய கோபாலுடன் படாபஜாருக்கு வந்தார். குருதேவர் 2 டவல்களை வாங்கி வர சொல்லியிருந்தார். அவற்றை கொண்டு வந்திருந்தார் மா. அவற்றை தாளில் சுற்றி ஒரு கையில் வைத்திருந்தார். இருவரும் மல்லிக் தெருவை அடைந்தபோது அங்கே ஒரே மக்கள் வெள்ளம். மாட்டு வண்டி, குதிரை வண்டி எல்லாமாக நெரிசலாக இருந்தது. 12ஆம் எண் வீட்டருகே சென்றபோது அங்கே குருதேவர் ஒரு வண்டியில் உட்கார்ந்திருப்பதையும் வண்டி முன்னால் போக முடியாமல் நின்று கொண்டிருப்பதையும் கண்டார்கள். வண்டியில் பாபுராமும் ராம் சட்டர்ஜியும் இருந்தனர். கோபாலையும் மாவையும் பார்த்ததும் குருதேவர் சிரித்தார்.
குருதேவர் வண்டியிலிருந்து இறங்கினார். அவருடன் பாபுராமும் இறங்கினார். மா வழிகாட்டியபடி முன்னால் சென்றார். மார்வாரிகளின் வீட்டை அடைந்தனர். வீட்டு வராந்தாவில் துணி மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவற்றை மாட்டு வண்டிகளில் ஏற்றிக் கொண்டிருந்தனர். குருதேவர் பக்தர்களுடன் மாடிக்கு சென்றார். மார்வாரி பக்தர்கள் குருதேவரை வரவேற்று மூன்றாம் மாடியில் உள்ள அறைக்கு அழைத்து சென்றனர். அந்த அறை சுவரில் அன்னை காளியின் படம் மாட்டப்பட்டிருந்தது. குருதேவர் அதை வணங்கினார். பிறகு சிரித்தபடி உட்கார்ந்து பக்தர்களுடன் பேசத் தொடங்கினார். மார்வாரி பக்தர் ஒருவர் அங்கு வந்து குருதேவருக்கு பாதை சேவை செய்ய தொடங்கிய போது முதலில் குருதேவர் வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்தார். பிறகு ஒரு கணம் சிந்தித்துவிட்டு, நல்லது, சிறிது செய் என்றார். அவரது ஒவ்வொரு வார்த்தையும் கருணை பொதிந்ததாக இருந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம், பள்ளிக்கூட சமாச்சாரம் என்ன? மா கூறினார், இன்று விடுமுறை சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே, நாளை மீண்டும் அதரின் வீட்டில் தேவி மகாத்மிய பஜனை உள்ளது. வீட்டுத் தலைவரான மார்வாரி பக்தர் ஒரு பண்டிதரை குருதேவரிடம் அழைத்து வந்தார். பண்டிதர் குருதேவரை வணங்கிவிட்டு அவரது அருகில் உட்கார்ந்தார். அவதாரம் பற்றிய பேச்சு நிகழ்ந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவதாரம் பக்தனுக்காக, ஞானிக்காக அல்ல. பண்டிதர் கூறினார், பரித்ராணாய சாதுனாம் வினாச்சாய ச துஷ்கிருதாம். அவதாரத்தின் முக்கிய நோக்கம் பக்தனை மகிழ்விப்பது, அடுத்தபடி தீயவர்களை அழிப்பது. ஞானியோ ஆசைகள் இல்லாதவன். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறு, ஆனால் என்னால் எல்லா ஆசைகளையும் விட முடியவில்லை. என்னிடம் பக்தி ஆசை உள்ளது. அப்போது பண்டிதரின் மகன் வந்து குருதேவரை வணங்கி அருகில் அமர்ந்தான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பண்டிதரே, எதை பாவனை என்கின்றனர், எதை பக்தி என்கின்றனர்? பண்டிதர் கூறினார், இறைவனை சிந்திப்பதன் மூலம் நமது எண்ணங்கள் மென்மையாகின்றன. இதுதான் பாவனை. சூரியன் உதித்ததும் பனி உருகி விடுவதைப் போல். சரி, எதை பிரேமை என்கின்றனர் என்று குருதேவர் கேட்டார். பண்டிதர் நல்ல ஹிந்தியில் பேசினார். குருதேவரும் ஹிந்தியில் இனிமையாக பேசினார். குருதேவர் பிரேமை பற்றி கேட்டதற்கு பண்டிதர் ஏதேதோ பலவிதமாக விளக்கம் கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் பண்டிதரிடம், இல்லை, பிரேமை என்பது அதுவல்ல. உலகத்தை மட்டுமல்ல, நம் விருப்பத்திற்குரிய உடலை கூட மறந்துவிடுகின்ற அளவுக்கு இறைவனிடம் கொள்கின்ற அன்பே பிரேமை. சைத்தன்ய தேவருக்கு இது ஏற்பட்டிருந்தது. பண்டிதர் கூறினார், ஆம் சுவாமி, குடிபோதையை போன்ற நிலை.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நல்லது. சிலருக்கு பக்தி உண்டாகிறது, சிலருக்கு உண்டாவதில்லை. இதன் பொருள் என்ன? பண்டிதர் கூறினார், இறைவனிடம் ஓரவஞ்சனை கிடையாது. அவர் கல்பத்தரு. யார் எதை விரும்புகிறானோ அவன் அதை பெறுகிறான். ஆனால் கல்பத்தருவின் அருகில் சென்று கேட்க வேண்டும். பண்டிதர் இவை அனைத்தையும் ஹிந்தியில் பேசினார். குருதேவர் மாவின் பக்கம் திரும்பி அவற்றை அவருக்கு வங்காள மொழியில் விளக்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், நல்லது, சமாதி பற்றி சிறிது விளக்கமாக கூறுங்கள். பண்டிதர் கூறினார், சமாதி இரண்டு வகை, சவிகல்ப சமாதி, நிர்விகல்ப சமாதி. நிர்விகல்ப சமாதியில் மனத்தின் செயல்பாடு முற்றிலும் ஒடுங்கிவிடுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், தியானிக்கப்படும் பொருள் மையமாக ஆகிவிடுகிறது. தியானிப்பவன் தியானிக்கப்படும் பொருள் என்ற வேற்றுமை அங்கே இல்லை. மேலும் சேத்தன சமாதி, ஜட சமாதி என்று இரண்டு உண்டு. நாரதர் மற்றும் சுகதேவருக்கு சேத்தன சமாதி வாய்த்திருந்தது அல்லவா? பண்டிதர் கூறினார், ஆம் சுவாமி. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மேலும் உன்மனா சமாதி, ஸ்தித சமாதி என்றும் உள்ளன இல்லையா? பண்டிதர் மௌனமாக இருந்தார், எதுவும் பேசவில்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஜப தவம் செய்வதால் கங்கையின் மேல் நடப்பது போன்ற சித்திகள் கிடைக்கின்றனல்லவா? பண்டிதர் கூறினார், ஆமாம், ஆனால் பக்தன் அவற்றை விரும்புவதில்லை. சிறிது நேரம் பேசிய பிறகு பண்டிதர் குருதேவரிடம் தாம் ஏகாதசி என்று தட்சிணேஸ்வரத்திற்கு அவரை காண வருவதாக கூறினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஓ, வரலாமே, உங்கள் மகன் கெட்டிக்காரன். பண்டிதர் கூறினார், சுவாமி, என்ன சொல்வேன்? ஆற்றில் ஒரு அலை போகிறது, மற்றொன்று எழுகிறது, எல்லாம் நிலையற்றவை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், உண்மைதான், உங்களிடம் சாரம் உள்ளது. சிறிது நேரத்திற்கு பிறகு பண்டிதர் குருதேவரை வணங்கி பூஜை செய்யும் வேளையாகிவிட்டதாக கூறி விடை பெற எழுந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பண்டிதரே உட்காருங்கள், உட்காருங்கள். பண்டிதர் மீண்டும் உட்கார்ந்தார். குருதேவர் ஹடயோகத்தை பற்றி பேசத் தொடங்கினார். பண்டிதர் ஹிந்தியில் பேசினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், அதுவும் ஒரு வகை தவம்தான். ஹடயோகி உடலை மிகவும் பேணுகிறான். அவனது மனம் உடலை நாடி நிற்கிறது. பண்டிதர் குருதேவரிடம் விடைபெற்று பூஜை செய்ய சென்றார். குருதேவர் பண்டிதரின் மகனுடன் பேசத் தொடங்கினார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கொஞ்சம் நியாயம், வேதாந்தம், தரிசனம் எல்லாம் படித்தால் பாகவதத்தை சுலபமாக புரிந்து கொள்ளலாம் இல்லையா? மகன் கூறினார், ஆம் சுவாமி, சாங்கிய தத்துவம் படிப்பது மிகவும் அவசியம்.
இவ்வாறு அவ்வப்போது பேச்சு நடைபெற்றது. குருதேவர் திண்டின் மீது சாய்ந்து அமர்ந்தார். பண்டிதரின் மகனும் மற்றும் சில பக்தர்களும் தரையில் அமர்ந்திருந்தனர். குருதேவர் படுத்தவாறே பாடினார். திருமால் திருவடி பற்றுக நண்பா, இன்றோ நாளையோ அடைந்து விடலாம். திருடன் தீநெறி நின்ற மாது கொடிய வானென்று எத்தனை பேரை கரையேற்றி காத்த கண்ணன் மீரா அடியாளை கைவிடுவானா? வீட்டுத் தலைவர் வந்து குருதேவரை வணங்கினார். அவர் ஒரு மார்வாரி. குருதேவரிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். பண்டிதரின் மகனும் இருந்தான். இங்கெல்லாம் பள்ளிகளில் பாணினி இலக்கணம் சொல்லிக் கொடுக்கிறார்களா என்று கேட்டார் குருதேவர். மா கேட்டார், என்ன பாணினி இலக்கணமா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், நியாயம் வேதாந்தம் முதலியவையும் கற்றுத்தருகிறார்களா? மார்வாரி பக்தர் அந்த பேச்சில் ஆர்வம் காட்டாமல் குருதேவரிடம், சுவாமி, வழி என்ன என்று கேட்டார். குருதேவர் கூறினார், இறைவனின் திருநாமத்தையும் மகிமைகளையும் பாடுவது, சாது சங்கம், மன ஏக்கத்துடன் இறைவனிடம் பிரார்த்தனை, இவைதான் வழி. பக்தர் கேட்டார், சுவாமி, குடும்ப விவகாரங்களில் என் மனம் ஈடுபடுவது குறைய வேண்டும் என்று ஆசீர்வதியுங்கள். ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தவாறே கேட்டார், ஈடுபாடு எவ்வளவு இருக்கிறது? எட்டனா அளவுக்கா? சிரித்தார். பக்தர் கூறினார், சுவாமி, அது உங்களுக்குத்தான் தெரியும். மகான்களின் அருள் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கடவுளை மகிழ்வித்தால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி உண்டாகிறது. மகான்களின் இதயத்தில் கடவுளே அல்லவா உள்ளார்? பக்தர் கூறினார், அவரை பெற்றுவிட்டால் பிரச்சனையே இல்லையே. ஆண்டவனை பெற்றவன் மற்றவற்றை விட்டு விடுகிறான். ரூபாய் கிடைத்தால் பைசாவில் ஆனந்தம் போய்விடுகிறது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சிறிது சாதனைகள் செய்வது அவசியம். சாதனைகள் செய்ய செய்ய படிப்படியாக ஆனந்தம் ஏற்படுகிறது. ஆழத்தில் குடம் நிறைய புதையல் உள்ளது. அதை விரும்புபவன் பாடுபட்டு பூமியை தோண்ட வேண்டும். தலையெல்லாம் வியர்த்து கொட்டும். இருந்தாலும் விடாமல் நீண்ட நேரம் தோண்டினால் மண்வெட்டி குடத்தில் பட்டு டங் என்ற சத்தம் வருகிறது. அப்போதுதான் ஆனந்தம் ஏற்படுகிறது. டங் டங் என்று அதிகமாக சத்தம் கேட்கின்ற அளவுக்கு அதிகமான ஆனந்தம். ராமரிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், அவரை சிந்தனை செய்யுங்கள். உங்களுக்காக அவரே எல்லாம் செய்து தருவார். பக்தர் கூறினார், சுவாமி, நீங்கள்தான் ராமர்.
ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அதென்ன அப்படி சொல்கிறீர்கள்? அலைகள் ஆற்றினுடையவை, ஆறு அலைகளுக்கு உரியதாகுமா? பக்தர் கூறினார், மகான்களுக்குள் தான் ராமர் இருக்கிறார். ராமரை நாம் பார்க்க முடியாதே, இப்போது அவதாரமும் இல்லையே. ஸ்ரீராமகிருஷ்ணர் சிரித்தபடி, அவதாரம் இல்லை என்று எப்படி அறிந்து கொண்டீர்கள்? மார்வாரி பக்தர் மௌனமாக இருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவதார புருஷரை எல்லோராலும் அறிந்து கொள்ள முடியாது. நாரதர் ராமரை காண சென்றபோது ராமர் எழுந்து நாரதரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, நாங்கள் இல்லறத்தார், உங்களை போன்ற சாதுக்கள் இங்கு வராமல் போனால் நாங்கள் தூய்மை பெறுவது எப்படி என்று கூறினார். தந்தை சொல்லை காப்பதற்காக ராமர் காட்டிற்கு சென்றார். தாம் காட்டிற்கு வருவதை கேட்டதிலிருந்து முனிவர்கள் உணவை துறந்து விரதம் இருப்பதை அங்கே அவர் கண்டார். ராமர் பரபிரம்மே என்பதை அவர்களிலும் பலர் அறியவில்லை. பக்தர் கூறினார், நீங்களும் அந்த ராமர்தான். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ராம் ராம், அப்படி ஒருபோதும் சொல்லாதீர்கள். இவ்வாறு கூறிய குருதேவர் மார்வாரி பக்தரை பார்த்து இரு கைகளையும் கூப்பி வணங்கியபடி கூறினார், அந்த ராமர் எல்லா உயிர்களிலும் வாழ்கிறார். அண்ட சராசரங்கள் அனைத்திலும் பரவி நிற்கிறார். ஒவ்வொருவர் நெஞ்சிலும் வீற்றிருக்கிறார். நானோ உங்கள் சேவகன். அந்த ராமரே இந்த எல்லா மனிதர்களாகவும் உயிரினங்களாகவும் ஆகியிருக்கிறார். பக்தர் கூறினார், சுவாமி, எங்களுக்கு அது ஒன்றும் தெரியாது. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், தெரிந்தாலும் சரி தெரியாவிட்டாலும் சரி, நீங்கள் ராமன்தான். பக்தர் கூறினார், சுவாமி, உங்களிடம் விருப்பு வெறுப்பு இல்லை. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏன்? என்னை கல்கத்தாவிற்கு அழைத்து வர ஒரு வண்டிக்காரன் ஒப்புக்கொண்டான். 3 அணாவும் வாங்கி கொண்டான். கடைசியில் வரவில்லை. அப்போது எனக்கு மிகவும் கோபம் வந்ததே. அவன் மோசக்காரன். எனக்கு எவ்வளவு துன்பம் கொடுத்து விட்டான் பாருங்கள். குருதேவர் சிறிது நேரம் ஓய்வெடுத்தார். மார்வாரி பக்தர்கள் மாடியில் வெளியில் பஜனை தொடங்கினர். மயூர முகுடனுக்கு அன்று திருவிழா நைவேத்தியத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுவிட்டன. சுவாமி தரிசனத்திற்காக குருதேவரை அழைத்து சென்றனர். கண்ணனை வணங்கி அர்ப்பித்த சில மலர்களையும் எடுத்து தலையில் வைத்து கொண்டார் குருதேவர். சுவாமி தரிசனம் நிறைவுற்றதும் குருதேவர் பரவச நிலையில் ஆழ்ந்தார். கைகளை கூப்பி, என் பிராணனே கோவிந்தா, நீயே என் உயிர், ஜெய் கோவிந்தா கோவிந்தா, வாசுதேவா சச்சிதானந்த பொருளே, ஆ கிருஷ்ணா கிருஷ்ணா, கிருஷ்ணனே ஞானம், மனம் கிருஷ்ணன், பிராணன் கிருஷ்ணன், ஆன்மா கிருஷ்ணன், உடல் கிருஷ்ணன், ஜாதி கிருஷ்ணன், குலம் கிருஷ்ணன், என் பிராணனே ஹே கோவிந்தா, நீயே என் உயிர் என்று கூறிய வண்ணம் நின்ற நிலையிலேயே சமாதியில் ஆழ்ந்தார். ராம் சட்டர்ஜி குருதேவரை பிடித்தபடி நின்றார். நீண்ட நேரத்திற்கு பிறகு சமாதி நிலை கலைந்தது.
மார்வாரி பக்தர்கள் அரியணையில் வீற்றிருக்கும் கண்ணனின் திருவுருவை வெளியே கொண்டு வர இருந்தனர். நைவேத்தியத்திற்கான ஏற்பாடுகள் வெளியில் செய்யப்பட்டிருந்தன. குருதேவரின் சமாதி நிலை கலைந்தது. மார்வாரி பக்தர்கள் அரியணையிலிருந்த திருவுருவை பேரானந்தத்துடன் தாங்கியபடி வீட்டிற்கு வெளியே எடுத்து வந்தனர். குருதேவரும் உடன் சென்றார். நைவேத்தியம் படைக்கப்பட்டது. நைவேத்தியத்தின் போது மார்வாரி பக்தர்கள் துணியாலான திரையை மறைப்பாக தொங்கவிட்டனர். நைவேத்தியம் முடிந்ததும் ஆரத்தியும் பஜனையும் நடைபெற்றது. குருதேவர் அந்த திருவுருவத்திற்கு சாமரம் வீசினார். பிராமணர்களுக்கு உணவளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. குருதேவரின் அருகில் மாடியிலேயே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. மார்வாரி பக்தர்கள் குருதேவரை உணவு ஏற்குமாறு வேண்டினர். குருதேவரும் பக்தர்களுடன் சாப்பிட்டார். பின்னர் குருதேவர் விடைபெற்று கொண்டார். மாலை நேரம். தெருவில் மக்கள் கூட்டம். அதை கண்ட ஸ்ரீராமகிருஷ்ணர், நாம் வண்டியிலிருந்து இறங்கலாம், அது பின்புறமாக சுற்றி கொண்டு வரட்டும் என்று கூறிவிட்டு இறங்கி நடக்க ஆரம்பித்தார். சிறிது தூரம் நடந்து சென்றபோது வழியில் பொந்து போன்ற ஒரு அறை ஒன்றின் முன்னால் ஒருவன் வெற்றிலை பாக்கு கடை வைத்திருந்தான். கடைக்குள் நுழைய வேண்டுமானால் கூட தலையை குனிந்து கொண்டுதான் செல்ல வேண்டும். அதை கண்ட குருதேவர், என்ன கஷ்டம், இவ்வளவு சிறிய இடத்திற்குள் அடைபட்டிருக்கிறானே, இல்லறத்தானின் இயல்பு அது, இதிலும் இவர்கள் மகிழ்ச்சியாகவே உள்ளார்கள் என்றார். வண்டி சுற்று வழியாக வந்து சேர்ந்தது. குருதேவர் வண்டியில் ஏறிக்கொண்டார். வண்டிக்குள் குருதேவருடன் பாபுராம், மா, ராம் சட்டர்ஜி ஆகியோர் இருந்தனர். சிறிய கோபால் வெளியில் அமர்ந்து கொண்டார். அப்போது ஒரு பிச்சைக்காரி கையில் குழந்தையுடன் வண்டியின் அருகில் வந்து பிச்சை கேட்டாள். குருதேவர் மாவிடம், என்னப்பா சில்லறை இருக்கிறதா என்று கேட்டார். கோபால் காசு கொடுத்தார். படாபஜார் வழியாக வண்டி சென்றது. எங்கும் தீபாவளியின் கோலாகலம். இருள் செறிந்த இரவு என்றாலும் எங்கும் விளக்குகளால் ஒளிமயமாக ஒளிர்ந்தது. படாபஜார் தெருவிலிருந்து வண்டி சித்பூர் சாலையை அடைந்தது. அங்கும் ஒரே ஒளி வெள்ளம். அலங்கரிக்கப்பட்ட கடை வரிசைகளை இரு பக்கங்களிலும் வியப்புடன் வேடிக்கை பார்த்தவாறே மக்கள் எறும்புகளைப் போல் சாறை சாறையாக சென்றனர். மிட்டாய் கடைகளில் விதவிதமான பாத்திரங்களில் இனிப்புகள் இருந்தன. சில கடைகளில் ரோஜா முதலான நறுமண மலர்கள் அழகாக காட்சியளித்தன. அத்தர் கடைக்காரர்கள் அழகாக ஆடை அணிந்து கொண்டு கடைக்கு வருபவர்கள் மீது பன்னீரை தெளித்து கொண்டிருந்தனர். குருதேவரின் வண்டி ஓர் அத்தர் கடையின் முன் நின்றது. குருதேவர் 5 வயது பையனைப் போல் ஓவியங்களையும் விளக்குகளையும் கண்டு ஆனந்தம் கொண்டார்.
நாலாபுறமும் ஒரே கோலாகலம். குருதேவர் உரத்த குரலில் முன்னால் போ, இன்னும் முன்னால் போ என்று கூறிவிட்டு சிரித்தார். உரத்த குரலில் சிரித்தபடி பாபுராமிடம், டே, முன்னால் போயேன், என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். பக்தர்கள் சிரித்தார்கள். கடவுளை நோக்கி முன்னேறு, தற்போது இருக்கும் நிலையில் திருப்தி பெற்று நின்றுவிட வேண்டாம் என்று குருதேவர் கூறுவதாக பக்தர்கள் உணர்ந்தனர். விறகு வெட்டி ஒருவனிடம் முன்னால் போகுமாறு ஒரு பிரம்மச்சாரி கூறினார். விறகு வெட்டியும் முன்னேறி சென்று சந்தனமரக்காட்டை அடைந்தான். சில நாட்களுக்கு பிறகு மேலும் முன்னால் சென்று வெள்ளி சுரங்கத்தை கண்டான். இன்னும் முன்னேறி சென்றபோது தங்க சுரங்கத்தை கண்டான். கடைசியாக வைரம், மாணிக்கம் முதலியவற்றையும் கண்டான். அதனால்தான் குருதேவர் முன்னேறு முன்னேறு என்று திரும்ப திரும்ப கூறுகிறார். வண்டி நகரத் தொடங்கியது. மா துணி கொண்டு வந்திருப்பதை குருதேவர் கண்டார். அவற்றுள் 2 சாதாரண டவல்கள், 2 துவைத்த டவல்கள். குருதேவர் மாவிடம் சாதாரண டவல்களை மட்டுமே வாங்கி வருமாறு கூறியிருந்தார். எனவே அவர் மாவிடம், சாதாரண டவல்கள் 2 மட்டும் என்னிடம் கொடு, மற்றவற்றை இப்போதைக்கு நீ எடுத்து சென்று நீ வைத்துக்கொள், இல்லாவிட்டால் ஒன்றை மட்டும் கொடு என்றார். மா கூறினார், சுவாமி, ஒன்றை நான் திரும்ப கொண்டு போகவா? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், இல்லாவிட்டால் இரண்டையுமே கொண்டு போ. மா கூறினார், உங்கள் விருப்பம். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மறுபடியும் தேவை ஏற்படும்போது கொண்டு வந்து கொடு. நேற்று ராம்லாலுக்காக சிறிது உணவை வேணிப்பால் வண்டியில் வைக்க வந்தான். என்னிடம் எதையும் அனுப்பாதே என்று அவனிடம் நான் சொன்னேன். எதையும் சேர்த்து வைத்து கொள்ள இயலுவதில்லை. மா கூறினார், நல்லது சுவாமி, அதனால் என்ன, இந்த 2 டவல்களை எடுத்து செல்கிறேன். ஸ்ரீராமகிருஷ்ணர் அன்புடன், என் மனதில் ஏதாவது கஷ்டம் ஏற்பட்டால் அது உங்களுக்கு நல்லதல்ல. நீங்களெல்லாம் எனக்கு வேண்டியவர்கள், தேவைப்படும்போது வாங்கிக் கொள்கிறேன் என்றார். மா பணிவுடன், நல்லது சுவாமி. வண்டி சிறிது முன்னேறி ஹூக்கா குழாய் விற்கும் கடையருகே சென்று கொண்டிருந்தது. குருதேவர் ராம் சட்டர்ஜியிடம், ராம், ஒரு பைசா குழாய் ஒன்று வாங்கேன் என்றார். குருதேவர் ஒரு பக்தனை பற்றி கூறினார். நாளை படாபஜாருக்கு போகிறேன், நீயும் வா என்று அவனிடம் சொன்னேன். அதற்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? டிராம் வாடகை ஓர் அணா ஆகும், யார் போவார்கள் என்றான். நேற்று வேணிப்பாலின் தோட்ட வீட்டிற்கு போனான். அங்கே ஆச்சாரியராகிவிட்டான். அவனிடம் யாரும் சொல்லவே இல்லை. அவனாகவே உபதேசம் செய்தான். தான் பிரம்மசமாஜ பக்தர்களில் ஒருவன் என்று மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அப்படி செய்தான் போலிருக்கிறது. மாவிடம், பார்த்தாயா, டிராமிற்கு ஓர் அணா செலவாகும் என்று சொன்னானே, அவனை என்னவென்று சொல்வது?
மார்வாரி பக்தர்களின் அன்னக்கூட விழா பற்றி பேச்சு எழுந்தது. ஸ்ரீராமகிருஷ்ணர் பக்தர்களிடம் கூறினார், இங்கு காண்கிறீர்களே, அதையே பிருந்தாவனத்திலும் காண்பீர்கள். ராக்கால் முதலியோர் இப்போது பிருந்தாவனத்தில் இதையெல்லாம் கண்டு கொண்டிருப்பார்கள். ஆனால் அங்கே அன்னக்கூடம் இன்னும் உயரமாக இருக்கும், கூட்டமும் அதிகம். அத்துடன் கோவர்தனகிரியையும் அங்கே காணலாம். இவைதான் வேறுபாடு. மார்வாரி பக்தர்களிடம் எவ்வளவு பக்தி பார்த்தாயா? இதுதான் உண்மையான இந்து லட்சியம். இதுதான் சனாதன தர்மம். தெய்வ விக்கிரகத்தை எடுத்து செல்லும்போது என்ன ஆனந்தம் பார்த்தாயல்லவா? இறைவனுடைய சிம்மாசனத்தை நாம் தாங்கி செல்கிறோம் என்பதனால் ஏற்பட்ட ஆனந்தம் அது. இந்து மதம்தான் சனாதன தர்மம். இப்போது எந்த மதங்களையெல்லாம் பார்க்கிறாயோ அவை இறைவனுடைய விருப்பத்தினால் தோன்றும், மறையும், ஆனால் நிலைத்து நிற்காது. அதனால்தான் தற்கால பக்தர்களின் பாதங்களுக்கும் வணக்கம் என்று கூறுகிறேன். இந்து மதம் என்றென்றும் இருந்தது, இனியும் நிலைத்திருக்கப் போவது. மா தனது வீட்டிற்கு செல்வதற்காக வழியில் சோபா பஜார் என்ற இடத்தில் குருதேவரின் பாதங்களை வணங்கிவிட்டு இறங்கிக் கொண்டார். குருதேவர் ஆனந்தமாக வண்டியில் சென்று கொண்டிருந்தார்.